அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். குருவின் வக்கர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசினருக்கு ஏழாம் இடமாகிய சம சப்தமஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் நன்மைகளை அளித்துக் கொண்டு இருந்தார். இடையில் ஏற்பட்ட குருவின் வக்கர நிலையினால் நான்கு மாதங்கள் கஷ்டப்பட்டீர்கள். பண வகையில் கஷ்டம், வீட்டில் பிரச்சனை, நோய் நொடி. தற்போது பிப்ரவரி நான்காம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் இனி பிப்ரவரி நான்கில் இருந்து மே மாதம் பதினான்காம் தேதி வரை தங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். தற்போது குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். பண பற்றாக்குறை தீரும். மனதில் இருந்த கவலைகள் அனைத்தும் மறையும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் நன்மைகள் உண்டாகும். சில புதிய வாய்ப்புகள் உருவாகும். எதிர்காலத்தை வளமாக்கும். குரு பெயர்ச்சியின் முடிவில் துன்பங்கள் கண்டங்கள் அனைத்தும் வந்து போய் விலகும். பெண்களுக்கு குடும்ப உறவில் சுமூகம் தெரிகின்றது. தங்களது சிறப்பான முயற்சியால் வாழ்க்கை துணையருடைய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள பிரத்யேக முயற்சி உண்டு. அனைவரையும் அனுசரித்து செல்ல வேண்டும். யாருடைய வாயில் விழக்கூடாது. பெண்கள் பெண்கள் யாருடைய வாயிலும் விழக்கூடாது. சுய தொழில் செய்யும் பெண்களுக்கு செல்வமும் புகழும் தாராளமாக ஏற்படும். செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யம் கூடும். அடுத்து யோகமான காலம். எதிர்பார்த்த காரியங்கள் தடங்கள் இல்லாமல் நடக்கும். இதுவரை தடங்களான காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த மாங்கல்யம் வரன் அமையும். மாணவர்களுக்கு இது மேற்படிப்புக்கு உகந்த காலம். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். வெளிநாடு சென்று படிக்க விரும்புபவர்கள் சென்று படிக்கலாம். அவர்கள் எந்த துறையை விருப்பப்படுகிறார்களோ அதுவே கிடைக்கும். சிலர் விளையாட்டில் ஆர்வமாக இருந்து பரிசு போட்டிகளை பெறுவர். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். மேல் அதிகாரிகளுடன் இணக்கமான போக்கு காணப்படும். தங்கள் திறமையை பார்த்து அதிகாரிகள் தங்களை மனதார பாராட்டுவார்கள். அதிகாரிகளின் மனநிலைக்கேற்ப நடந்து கொண்டு நல்ல பெயர் பெறுவீர்கள். எதிர்பாராத பதவி உயர்வு, ஊதிய உயர்வு தாமதம் இல்லாமல் தங்களுக்கு கிடைக்கலாம். உடன் பணிபுரிவோரிடம் சுமூக உறவு உண்டாகும். உபரி வருமானம் கிடைக்கும். சுய தொழில் புரிவோருக்கு வங்கி கடன் தாராளமாக கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். விசாக நட்சத்திரத்தினருக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும். எதிர்பாராத தனவரவு, உறவினர்களின் ஆதரவு உங்களை திக்குமுக்காட வைக்கும். பணம் வரும்போது அனைவரும் தங்களை தேடி வருவர். அடுத்து அனுசம் நட்சத்திரத்தினருக்கு தங்களுக்கு போராட்டமான மனநிலையை கட்டுக்குள் கொண்டு வரும் நேரம் இது. சிலருக்கு எதிர்பாராத தனவரவால் வாழ்க்கை வளமாகும். கேட்டை நட்சத்திரத்திற்கு தங்களுக்கு அமைதியான அறிவுபூர்வமான செயல்பாட்டால் செல்வம் செல்வாக்கு பெருகும். எதிர்பார்த்து கிடைக்காமல் போன வாய்ப்புகள் இப்போது கிடைக்கலாம். ஒன்பது நெய் தீபங்கள் ஏற்றி குரு பகவானை வழிபட்டால் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். குரு பகவானுக்கு வெண் முல்லை மாலை அணிவிக்க வக்கர குருவால் உண்டாகும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும், நன்மைகள் பெருகும், வியாபாரம் தொழில் நன்றாக இருக்கும், உடல் நிலை ஆரோக்கியம் அடைவீர்கள். மற்றபடி இந்த குருவின் வக்கர பேச்சினால் நன்மைகள் அடைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசினருக்கு அற்புதமான காலங்கள் கைகூடி வந்திருக்கிறது. குருவின் அருளால் பிள்ளைகளின் கல்வி தொடர்பான சுபகாரிய முயற்சிகள் அனைத்தும் நன்மையாக நடக்கும். வாழ்க்கை துணையுடன் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். வேலை விஷயத்தில் சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகள் அனைவரும் தங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வணிகம் தொடர்பாக சாதகமாகவும் வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.